கள்ளச்சாராயத்தால் உயிரிழந்தவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாயை உடனே வழங்கும் தமிழக அரசு மக்களவைத் தேர்தல் பணியில் ஈடுபட்ட காவல்துறையினருக்கு வழங்க வேண்டிய பயணப்படியை வழங்காமல் இருப்பது ஏன் என பாஜக மாநில தலைவர் Annamalai கேள்வி எழுப்பியுள்ளார்.
கொடுத்திருக்காங்கன்னா அது உண்மைதான். குறிப்பாக தமிழகத்தினுடைய காவல்துறை நண்பர்களுக்கு தேர்தல் பணியில யாரெல்லாம் ஈடுபட்டிருக்காங்களோ அது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுடைய ஸ்டாண்டிங் ஆர்டர். அது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா ஆண்டாண்டு காலமாக காவல்துறை அவர்களுக்கு சில நேரத்துல சிறப்பு ஊதியம் அதை கொடுக்கறாங்க. அது பயணப்படியா வருது, வேறு வேறு கேட்டகரியில கொடுக்கறாங்க. ஆனா தமிழக அரசை பொறுத்தவரை அது கொடுக்கல. கள்ளச்சாராய மரணங்களுக்கு உடனடியா பத்து லட்சம் ரூபாய் எடுத்துக்கொண்டு ஓடி செல்லக்கூடிய தமிழக அரசு மக்கள் மக்களுக்காக போராடக்கூடிய காவல்துறைக்கு எலெக்ஷன் கமிஷன் சொல்லி இருக்கக்கூடிய ஸ்டாண்டிங் ஆர்டர்ஸ் படி தேர்தல் பணியில யாரு ஈடுபட்டு இருக்காங்களோ இன்னுமே கொடுக்கல. தேர்தல் முடிஞ்சு, கவுண்டிங் முடிஞ்சு, எம்பி எல்லாம் பதவி பிரமாணம் முடிஞ்சு, பார்லிமெண்ட் முதல் செஷனும் முடிய ஆரம்பித்திருக்கிறது. அதனால் இதை பற்றி நாங்களும் ஒரு விரிவான அறிக்கையை நேற்று கொடுத்திருக்கோம். இது உண்மையாலும் கண்டிக்கத்தக்கது. காரணம், முதலமைச்சர் அவர்கள் நேற்று காவல்துறை சம்பந்தப்பட்ட துறை ரீதியான கோரிக்கைகள்லாம் பதில் சொன்னாங்க. இதை பற்றி முதலமைச்சர் அவர்கள் பதில் சொல்வாங்க, உடனடியாக அதுக்கு சம்பந்தப்பட்ட நடவடிக்கை எடுப்பாங்கன்னு பார்த்தோம். அதற்கு முதலமைச்சர் பதில் சொல்லல. அதனால் அது ஏமாற்றம் மட்டும்தான் அனைவருக்கும் மிஞ்சி இருக்கிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.